மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
நம்பியார நம்பாத அப்படின்ற அட்வைஸா இருக்கட்டும், அப்புறம் தண்ணி குடுக்கல நம்பியார் சாருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்ப வரைக்குமே பேசிட்டு இருக்காங்க.
ப்ரீ 1980ஸ்ல இன்டர்நெட் கிடையாது. அதனால மக்கள் என்ன சினிமா தியேட்டர்ல பாக்குறாங்களோ அது நிஜம்னு நினைச்சிருவாங்க. ஸ்கூல் சர்ச் பாக்கி என் தாயான ஸ்னேகா நம்பியார் போகும்போது அவங்க ரொம்ப பேடா ட்ரீட் பண்ணாங்க கிளாஸ்ல. நானே ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சர் சொல்லுவாங்க இந்த மாதிரி, இவங்க தாத்தா தான் யாரு எல்லா ஊருக்கே தெரியுமே.
அவர் எந்த அளவுக்கு அவர் ஆன்மீகமா சபரிமலையோட இந்த கனெக்ஷன்ல இருந்ததுனால அவர் அந்த டெத் டைம்ல கூட அந்த சீசன்ல தான் ஏற்பட்டுச்சு அப்படின்றது.
ஆமா, அந்த மாலை போடும்போது தான் அவர் இறந்தாரு. அண்ட் அந்த டைம்ல எனக்கு ஞாபகம் இருக்கு, லாட் ஆஃப் சாமிஸ் எல்லாரும் வந்து மாலையை கழட்டி அவர் கொண்டு போகும்போது ஆக்சுவலா எல்லாமே சாமி ஐயப்போன்னு பாடிட்டு தான் கொண்டு, கிரிமட்டோரியம் பாடிட்டு தான் கொண்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சென்ட் ஆஃப் நிஜமாவே அவர் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் அண்ட் நம்பியாருக்கு ஆக்சுவலாக ஸ்வோர்ட் ஃபைட்டிங் தெரியும்.
ஓகே. ஓகே.
ஸ்வோர்ட் ஃபைட்டிங் பண்ணும்போது அவங்க ஆக்சுவல் சோர்ட்ஸோட தான் ஃபைட் பண்ணுவாங்க. ஒரு வாட்டி கட்டும் இருக்கு அவர் கையில, சோடு இங்க போயிட்டு இங்கிருந்து வந்திருக்கு.
ம்.
அண்ட் இன்னொரு வாட்டி அவரு கத்தியால குத்தும் போது எம்ஜிஆர் சாருக்கு கண்ணுக்கிட்ட போய் இப்படியே சீரிச்சு.
முடிவான ஓய்வை உனக்கு தருகிறேன்.
இப்போ உலகம் சுற்றும் வாலிபன் ஷூட்டிங் முடியும் போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எம்ஜிஆர் சார் அப்பாட்ட பேசல.
ஓகே.
என்னமோ ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு.
ம்.
அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ம்.
எம்ஜிஆருக்கு தான் சரி, மேபி ஒரு சிவாஜி சார் கூட ஒரு ஹிட் கொடுத்தியா இல்ல ஜெமினி மாமா கூட ஒரு ஹிட் கொடுத்தியா, ஒரு 1 இயர் பேசவே இல்லை.
ம். ம்.
ஈவினிங் அவர் ஷூட்டிங் முடிச்சு வரும்போது நம்ம டென்னிஸ் விளாடுவோம். இந்த விளாடும்போது ஒரு டைம்ல தான் ஒரு வாட்ச்மேன் வந்து சொன்ன மாதிரி யாரோ கேட்ல நிக்கிறாங்க உங்களுக்கு கேட்டுட்டு கேட்டாங்க, யாரு?
ம்.
பாக்யராஜ் நிக்கிறாரு. பாக்யராஜா? சரி நிக்க சொல்லு.
அண்ட் அப்படியே இந்த பிளேஸ் நீங்க சுத்தி காமிச்சீங்கன்னா, ஏன்னா அவரை பத்தின நிறைய போட்டோஸ்லாம் இங்க மெமரிஸா இருக்கு. ஓகே.
இது ஒரு one of the greatest cult classics in தமிழகம்னு சொல்லலாம், நெஞ்சம் மறப்பதில்லை.
எக்ஸாக்ட்லி.
அந்த அடுத்த போட நான் காட்ட போறது it's ஒன் ஆஃப் the, அது ரகசியம் இருக்கு, நான் சொல்றேன் வாங்க.
ம். ஏதோ சஸ்பென்ஸ்லாம் வச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
ஓகே. Full on cinema வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நபர் தான் இருக்காரு. அதாவது நம்பியார் சாருடைய பேரன் மற்றும் சரத் பாபு சாருடைய மகனான தீபக் நம்பியார் சார் தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? அதாவது தாத்தாவுடைய மறைவுக்கு அப்புறம் வந்து காலங்கள் கடந்திருந்தாலும் அவர் விட்டு சென்ற நிறைய விஷயங்கள், நடிப்பா இருக்கட்டும், அதையும் தாண்டி அவர் ஒரு மனிதராகவே இன்னும் நிறைய பேர் ரசிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இப்ப நிறைய பேர் அவரை பத்தி உங்ககிட்ட பேசுறப்ப காமனா ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, இந்த விஷயத்த ரிப்பீட்டடா எல்லாரும் அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நோட்டீஸ் பண்ண விஷயம்னா என்ன?
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் மறைந்த 17 இயர்ஸ்க்கு அப்புறமும் நிறைய பேர் அவரோட நம்பியார் சாமியோட ரீல்ஸை பார்த்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஜெனரல் நாலேஜ்ல அவ்வளோ இதா இருந்தாரு.
ம். ம். ம்.
இது கூகுள் இன்டர்நெட் அதெல்லாம் வர காலகட்டத்துக்கு முன்னாடி 1990ஸ்ல ஒரு பேட்டில் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி நான் ஜப்பான்லேருந்து கோப்பன் ஹாகன்ல ஃப்ளைட்ல போனோம், 3 வாட்டி நான் சூரியோதயம் பார்க்கணும், அப்புறம் மரியானா ட்ரென்ச் பசிபிக் ஓஷன்ல அடியில் போனோம்.
ம். ம்.
ஸோ ஆறாவது கிளாஸ் வரைக்கும் படிச்சிருந்தாலும் அவர் சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கும்போது வாழ்நாள் ஃபுல்லா இந்த ஜிகே, ஜெனரல் நாலேஜ், ஜியாகிரபி, ஹிஸ்ட்ரிலாம் படிச்சு அப்படியே படிச்சு உரிச்சிருக்காரு. ஸோ அதனால இந்த ரீல்ஸ்லாம் வைரலாக இப்போ கூட அந்த மக்களுக்கு அது ஆர்வம் இருக்கு. லைக் இந்த நம்பியார் ரீல்ஸ் பார்க்கணும், அது கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு.
ம்.
அதனால தான் இப்போ கூட அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு நம்பியார் சாமி.
கண்டிப்பா. அந்த ஒரு விஷயம் அந்த ரீல்ஸ்ல பாக்குறப்ப என்ன தோணுச்சுன்னா, இப்ப நம்ம வந்து ஏதாவது சோர்ஸ் பண்ணோம்னா, இப்ப நம்ம டக்குன்னு கூகுள் அந்த மாதிரி விஷயங்கள்ல போய் ஈஸியா சோர்ஸ் பண்ணிடலாம். அந்த டைம்ல அவர் அதிகமா எதுல இன்வால்வ் ஆகி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுப்பாரு?
எப்ப பார்த்தாலும் அவர் நேஷனல் ஜியாகிரபிக், டிஸ்கவரி சேனல் தான் பார்ப்பாரு.
ம்.
இல்லைன்னா அந்த மேகசின்ஸ் தான் படிப்பாரு. அந்த 1960 70ஸ்ல டிவி இல்லாத காலகட்டத்தில் அவர் மேகசின்ஸ் தான் படிப்பாரு.
ம்.
அண்ட் எப்பாவது வீட்டில் நான் இருக்கும்போது கேட்பாரு, இந்த மாதிரி பூடபெஸ்ட் எங்க இருக்குன்னு கேட்பாரு.
ம்.
ஓ, இது கேட்கறாரேன்னு ஏதாவது அதனால இப்ப நானும் ஹிஸ்டரி ஜியாகிரபில கொஞ்சம் தரோ ஆயிட்டேன் நான். எனக்கு தெரியும் டெய்லி இந்த மாதிரி ஒரு கூகுளி வரும், பூடபெஸ்ட் எங்க இருக்கு, பிரான்ஸோட லாஸ்ட் கிங் யாரு, அந்த மாதிரிலாம்.
ஓகே. ம்.
ஸோ எப்ப பார்த்தாலும் அவர் படிச்சுட்டே இருப்பாரு. அவர் ஹீல் ஆல்சோ அந்த கேள்விகளை பவுன்ஸ் பண்ணி அவரும் கொஞ்சம் எப்ப பார்த்தாலும் கியூரியஸா இருப்பாரு.
கியூரியஸாவே இருப்பாரு எப்பயும்.
ஆமா, ஆன்சர் மட்டும் கரெக்டா கொடுக்கலன்னா அப்படியே ஒரு லுக் கொடுப்பாரு.
ஓகே, இன்ட்ரஸ்டிங்.
நம்பியார் லுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி போய் எக்ஸ்ட்ரா இன்னைக்கு படிச்சு ஆகணும், கணக்கு படிக்கிறோமோ இல்லையோ ஹிஸ்டரி ஜியாகிரபி படிச்சே ஆகணும் நம்பியார் சாமிக்காக, அந்த மாதிரி வளர்த்தாரு.
<laughs> ஆ. ஓகே, இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு சார் கேக்குறப்பவே.
ஆமாங்க.
அதாவது அவர் சொன்ன விஷயங்கள்ல அட்லீஸ்ட் ட்ரை பண்ணிருப்பார்ல, இந்த மாதிரி பசிபிக் ஓஷன்ல வந்து 40 அடி 40,000 அடி ஆழத்துக்கு போகணும் அப்படின்றதெல்லாம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணிருப்பார்ல கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்கா, அட்வென்ச்சரா?
இல்ல, அது ட்ரை பண்ணான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஷூட்டிங் போயிருக்காரு, இந்த ரோம், இட்லி, பிரான்ஸ்ல ஷூட்டிங் போயிருக்காரு.
ம்.
ஆனா பசிபிக் ஓஷன் பார்த்தது இல்லை. இன்ஃபேக்ட் நான் சான் பிரான்சிஸ்கோல நான் வேலை பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு வாட்டி சொன்னேன், இந்த மாதிரி நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அப்பா நான் பசிபிக் ஓஷன் நான் பார்த்துட்டு இருக்கேன், உங்க கண்ணால தான் நான் பாக்குறேன், நீங்க சொன்ன மாதிரி அதே காட்சி தான் எனக்கும் தெரியுதுன்னு.
ம்.
ஓகே சொல்லிட்டாரு, போனை வச்சாரு. ஸோ ஷூட்டிங்காக அவர் நிறைய டிராவல் பண்ணியிருக்காரு, ஜப்பான் போயிருக்காரு, யூரோப் போயிருக்காரு. ஆனா பசிபிக் ஓஷன், கோப்பன்ஹாகன்லாம் போனது இல்லை.
ம்.
ஸோ அந்த ஆசைகள்லாம் இருந்திருக்கு. பட் எல்லா லைஃப்லும் கொஞ்சம் ஆசைகள் இருக்கணும் இல்லை, அன்ஃபுல்ஃபில் விஷஸ் இருக்கணும்.
யா.
ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அதை நான் நிரூபிச்சிருக்கேன். I fulfil it for him.
Okay. But உங்களுக்கு சினிமால என்டர் ஆகணும், அதை சாதிக்கணும், அந்த மாதிரி ஆசைகள் இருந்திருக்கும்ல சின்ன வயசுல?
ஓ, நிறைய ஆசைகள் இருந்திருக்கு. ஆனா இந்த மூஞ்ச பாத்தீங்களா, இதை வச்சு சினிமா போக முடியல.
சார் பண்ணலாம் சார். என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல இல்ல, அவர் சொன்ன இல்ல நீ படி, யூஎஸ் போ, ஏதாவது பண்ணி ஏதாவது சாதி, அது முடிச்சுட்டு இங்க வந்து யாராவது ஏமாந்து உனக்கு கேட்டா நடிச்சு தொலை அப்படிதான் சொன்னாரு.
ஆ. ம்.
ஸோ அதனால அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. நம்ம ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நடிகர், ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் வில்லன், வில்லாதி வில்லன் நம்பியார் சாமி தான்.
ம்.
Very happy about that.
Okay. அதாவது அவரு நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருப்பாரு. அவர் வந்து ஒரு ஹீரோவா, கேரக்டர் ஆர்டிஸ்டா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து வில்லனா எஸ்டாப்ளிஷ் ஆனாரு மக்கள் கிட்ட. அண்ட் வில்லனா இருந்ததுலயும் அவருக்கு எந்த ரிக்ரெட்டும் கிடையாது. வில்லனா மக்கள் பார்த்ததுலயும் ஹீரோவா தான் பண்ணணும்ன்ற ஆசையும் இருந்தது இல்ல. சோ அவர் அதை பத்தி நிறைய ஷேர் பண்ணிருக்காரு அவங்க கிட்ட.
இல்ல, அவர் சொன்ன அது மக்கள் அந்த மாதிரி ஏத்துக்கல. அவர் வரும்போது ஃபர்ஸ்ட் ஒரு காமெடி ஹீரோ வந்தாரு.
ம். ம்.
ராஜ்குமாரியில MGR sir கூட பண்ணது ஒரு காமெடி ஹீரோ, துணை ஹீரோ தான் பண்ணாங்க. அப்புறம் தனி ஹீரோ நின்னாரு. கடைசியில் அவருக்கு செட் ஆனது வில்லன் தான். ஸோ அதை பத்தி he was very happy about that. அதில் காம்படிஷனும் இல்லை. அண்ட் அதுல he was very very happy, no ரிக்ரெட்ஸ்னு சொல்லலாம்.
எஸ், எத்தனை வருஷங்கள் ஆனாலும் எத்தனை தலைமுறை மாறினாலும் வில்லன்னா டக்குன்னு எங்களுக்கெல்லாமே நம்பியார் சார் தான் ஞாபகம் வராரு. அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க.
சோ அப்படி இருக்கப்ப வில்லன்லாம் தாண்டி இப்ப வின்னர் படத்துல பார்த்தா அவர் காமெடியா பண்ணா கூட நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஒரு காமெடியா எமோஷனலா பண்ணாலுமே அந்த வின்னர் படம் அந்த கேரக்டர் இப்பயுமே மீம் டெம்ப்ளேட்ல எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இன்னுமே வைரலாவே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்.
ஆமா ஆமா
சோ அது உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த கேரக்டரா பாக்குறப்போ?
நல்லா குடியிருந்த கோயில் அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது it's really really nice. 1982 தான் அந்த மாறினார். ஒரு குணச்சித்திர நடிகனா மாறினதே 1982ல தான். பாக்யராஜ் சார் பண்ண வேலைனால he became a character artist. But அதுக்கு முன்னாடி இப்போ நிறைய மீம்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பொறுப்பான வில்லன், லைக் ஹார்ட் கோர் வில்லன் பாத்தீங்கன்னா நம்பியார் சாமியோட மீம்ஸ் தான் வரும்.
அந்த மீம்ஸ்லாம் தாண்டி அண்ட் வில்லனிசம் அப்படின்னு பாக்குறப்பையும் ரியல் லைஃப்ல அவரை வந்து ரொம்ப ஹீரோவா தான் பாக்குறாங்க. அதாவது ஒரு வெஜிடேரியன், டீ டோட்லர், இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் கடைசி வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்றதும் பெருசா பார்க்கப்படுது. நீங்க வந்து சில விஷயங்கள் அவரை பார்த்து பயந்தது இருக்கும் இல்லையா சின்ன வயசுல எல்லாம்?
இல்ல, மரியாதைன்னு சொல்லாங்க, பயப்படல. பட் அவரோட கொமாண்டிங் பர்சனாலிட்டினால எப்பவுமே மரியாதை இருந்திருக்கு.
ஓகே.
சரி, ஒரு ஃபாதர் ஃபிகரா இருந்தனால லைக் அவரை let down பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சாதிக்கணும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும். படிப்புல ஒன்றும் சாதிக்கல, அது வேற விஷயம். அது ஸ்போர்ட்ஸே சாதிச்சு தொலைக்கலாமேன்னு. ஸோ அந்த மரியாதை எப்பவுமே இருந்திருக்கு, எல்லாருக்கும் இருந்திருக்கு வீட்டுல அவர் பத்தி. நீங்க சொன்ன மாதிரி அவர் ரியல் லைஃப்ல he was a true ஹீரோன்னு சொல்லலாம். அவர் வந்தவங்களை யாருமே ஜட்ஜ் பண்ண மாட்டாரு. எல்லாருமே live and let live policy தான். வீட்லயும் அந்த மாதிரி தான் இருந்தாரு.
எஸ், அவர் கூட இருந்த நடிகர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அவர் செட்ல இருந்தாலே அப்படியே கலக்கலன்னு வச்சுப்பாரு எல்லாரையுமே, ரொம்ப பயங்கரமான ஹியூமர் சென்ஸ் இருக்க ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அதுல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா டக்குன்னு நீங்க ஞாபகப்படுத்தி சொல்ற மாதிரி ஒரு விஷயம்னா?
ஆனா ஆக்சுவலா என்னோட புக்கு நான் வெளியிட்ட போது அதுக்கு ஒரு பேட்டி எடுக்க நான் விஜய் சாரோட ஃபாதர் திரு சந்திரசேகர் அவருக்கு மீட் பண்ண போயிருந்தேன். அவர் சந்திரசேகர் சார் ரியல் லைஃப்ல ரொம்ப ரொம்ப சீரியஸுங்க. ரொம்ப ரொம்ப சீரியஸா இருப்பாரு. அவர் சிரிக்கவே மாட்டாரு. ஆனா அதை பத்தி ரெக்கலெக்ட் பண்ணும்போது அவர் டக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சார். நான் கேட்டேன், என்ன ஐயா நீ சிரிக்கிறீங்க?
ஓகே.
இல்ல இல்ல, அவர் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது கூப்பிடுவாரு, சேகர் இங்க வா, நான் ஒரு ஸ்டோரி சொல்றேன்னு ஒரு ஜோக் சொல்லுவாரு, எல்லாரும் சிரிப்போம். அடுத்த நாள் வருவோம், திருப்பி சேகர் இங்க வான்னு சொல்லி அதே ஜோக்கை வேற ஒரு ட்விஸ்டோட சொல்லுவாரு.
ஓகே.
கடைசியில என்னோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் சொன்னாங்க, பாருங்க நாங்க ராஜினாமா பண்ணிட்டு போறோம், நீங்க நம்பியாரே வைங்க ஸ்கிரிப்ட் ரைட்டரா, நீங்க you seem to like him a lot.
Okay.
அதே ஜோக்கு வேற வேற வித்தியாசமா சொல்றாரு. Is really really talent. Chandrasekhar sir சொன்னாரு, இந்த மாதிரி இந்த செட்ல அவர் எங்க வந்தாலும் ஒரு கலகலப்பா இருக்கும், ஹியூமரா இருக்கும். அண்ட் இதே தான் சத்யராஜ் அங்கிள் சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னது like keeping a straight face is impossible Nambiar Sami இருக்கும்போது.
எஸ்.
எப்போ பார்த்தாலும் அந்த ஆக்ஷன் கட்டு சொன்ன பிறகு Nambiar Sami he comes to form which is a complete comedic man, lovely sense of humour. எல்லாம் அந்த இண்டஸ்ட்ரியிலே அந்த பேர் இருக்கு அவர்.
யா, ரொம்ப லவ்லியான ஒரு பர்சன். ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய ஒரு நபர் கிடையவே கிடையாது அப்படின்றது தான்.
ஆமாங்க ஆமாங்க. எப்ப பார்த்தாலும் பி வாசு அண்ணா சொல்லியிருக்காங்க, சத்யராஜ் அங்கிள், சந்திரசேகர் சாரே சொல்லியிருக்காருன்னு நினைச்சு பாருங்க. எவ்வளோ ஒரு அவ்வளவு சீரியஸான ஆளே சிரிக்க வச்சிருக்காருன்னா அது நிஜமாவே ஒரு டேலண்ட்னு சொல்லலாம்.
எஸ். கண்டிப்பா. ஓகே. சில விஷயங்கள் நம்ம வியந்து பாக்குற மாதிரி இருக்கும் இல்லையா? ஏன்னா அவங்கள பார்த்துதான் நம்ம வளர்றோம் அப்படின்றப்ப அவர் சொன்ன ஒரு விஷயம் ரிப்பீட்டடா இப்ப வரைக்குமே லைஃப்ல கனெக்ட் ஆகி ஒரு மந்த்ரா மாதிரி ஓடிட்டே இருக்குன்னா என்ன விஷயமா இருக்கும்?
அவர் சொல்ல எப்ப பார்த்தாலும் like used to tell me like ஃபர்ஸ்ட் நீ உன் சொந்த காலில் நில்லு, அதுக்கப்புறம் மற்றவங்களை ஹெல்ப் பண்ண பாரு.
ம்.
அது நீ பிஃபோர் you are independent மற்றவங்களை ஹெல்ப் பண்ண பார்க்காதன்னு.
ம்.
ஸோ அது எப்போ பார்த்தாலும் என்னோட மனசுல ஓடிட்டு இருக்கும். சரி, செட்டில் ஆகி லைஃப்ல செட்டில் ஆகி பிஸ்னஸோ ஏதாவது இண்டஸ்ட்ரி செட்டில் ஆன பிறகு நம்ம ஹெல்ப் பண்ண பார்க்கணும். அதுக்கு முன்னாடி we should not try to. So அது எப்பவுமே ஒரு லைஃபோட ப்ரோவர்ப்னு நான் வச்சிருக்கேன்.
Okay, nice. அதாவது இப்போ ஒரு வில்லன் கேரக்டர் அப்படின்னா மக்கள் அவரை பார்த்து கோவப்பட்டு திட்டினாதான் அந்த கேரக்டருக்கான ஜஸ்டிபிகேஷனே கிடைக்கும், அந்த கேரக்டரை வந்து அவர் நியாயப்படுத்தியிருக்காருன்னு சொல்லி அந்த விஷயங்களும் இப்ப வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதாவது எம்ஜிஆர் சார் கிட்ட வந்து மக்கள் கொடுத்த அட்வைஸா இருக்கட்டும், நம்பியாரை நம்பாத அப்படின்ற அட்வைஸா இருக்கட்டும், அப்புறம் தண்ணி குடுக்கல நம்பியார் சாருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்ப வரைக்குமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த கேரக்டரை வெறுத்திருக்காங்க, அதுதான் ஜஸ்டிஃபையும் ஆயிருக்கு. சோ அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நிறைய கேள்வி. ஆக்சுவலா நீங்க இப்ப சொன்னது ப்ரீ 1980ஸ்ல இன்டர்நெட் கிடையாது.
ம்.
அதனால மக்கள் என்ன சினிமா தியேட்டர்ல பாக்குறாங்களோ அது நிஜம்னு நினைச்சிருவாங்க.
ம்.
சரி, MGR sir, Sivaji sir very very good people.
ம்.
Veerappan பெரியப்பா இருக்கட்டும், அசோகன் மாமா இருக்கட்டும், நம்பியார்னா வெரி பேட் பீப்புள். இப்போதான் இப்போ சோஷியல் மீடியா ஓவர் எக்ஸ்போஷர் ஆச்சு.
ம்.
அந்த டைம்ல யாருக்கும் ஒரு ஐடியாவும் இல்லை.
ம்.
அதனால ஸ்கூல் சர்ச் பாக்கி என் தாயான ஸ்னேகா நம்பியார் போகும்போது அவங்க ரொம்ப பேடா ட்ரீட் பண்ணாங்க கிளாஸ்ல. டீச்சர்ஸே சொல்லுவாங்க, your father is such a bad man.
ஓகே.
சிஸ்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணாங்க.
Seriously sir? Okay. ம்.
அங்க ஸ்கூல்ல என்ஜாய் பண்ண உண்மையை சொன்னா.
ம்.
நானே ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சர் சொல்லுவாங்க இந்த மாதிரி, இவங்க தாத்தா தான் யார் எல்லா ஊருக்கே தெரியுமேன்னு. நான் ஸ்கூல் போனது 1970s 80ஸ்ல.
ம்.
ஸோ அவ்வளோ கன்வின்சிங் இருந்தனால சில விதத்துல ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஆனா இப்போ யோசிச்சு பார்க்கும்போது we think like what a great actor he was.
ஓகே. S.
ஊரே அந்த மாதிரி நம்பி இருக்குன்னா அந்த ஹேட்டட் அப்பே மாறி இப்போ யார் கேட்டாலும் எங்க தமிழகத்தை எங்க போனாலும் அவங்க நம்பியார் பத்தி நல்ல அபிப்பிராயம் தான் சொல்லுவாங்க.
ஆ.
So that's great make ஓவர்னு சொல்லலாம், from super villain to a saintly ஹீரோன்னு.
S. கண்டிப்பா. இப்ப நான் ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அதாவது ஜல்லிக்கட்டு 100வது நாள் அந்த டைம்ல வந்து எம்ஜிஆர் சார் கிட்ட வந்து முத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கியூட்டா கேட்பாரு.
<laughs> ஆமா ஆமா ஆமா
அதே அந்த டைம்ல வந்து சிவாஜி சார் வந்து அப்படியே முதுகுல வந்து பாசமா அடிப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
சோ அந்த வீடியோ பாக்குறப்பே ரொம்ப கியூட்டா இருந்தது. அந்த டைம்ல நீங்க நேர்ல பாத்திருப்பீங்களா, இல்ல அத பத்தி ஷேர் பண்ணிருக்காரு அவங்க கிட்ட?
இல்ல, அந்த ஃபங்க்ஷன் 1987 88ல நானும் இருந்திருக்கேன். அண்ட் சத்யராஜ் அங்கிளோட படம் தான் ஜல்லிக்கட்டு.
ஓகே. ம்.
அதுக்கு 27 டேஸ் கழிச்சு தான் MGR sir he passed away.
ம்.
அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா அப்பா கிட்ட போகும்போது எம்ஜிஆர் ஃபேஸ்ல அந்த ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும், here he comes again, like அந்த ஓல்ட் ஃப்ரெண்ட்ஷிப், 50 வருஷம் 60 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப், ஐயோ வந்துட்டானா அந்த ஒரு இதுல இது பியூட்டிஃபுல்.
ம்.
அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நட்பு எவ்வளவு க்ளோஸா இருந்திருக்காங்க.
எஸ். ம்.
அவர் முத்தம் கேட்கறது எல்லாமே லைக் ஸோ அதுலயே அந்த ஆமா, அதுல அந்த மீமை ஜெயிச்சிட்டாரு அப்பா.
துரு துரு துருன்னு கியூட்டா இருந்தது பாக்குறது.
அந்த இதுல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே அதுல காட்டுது உங்களுக்கு.
எஸ்.
It shows அவங்க மூணு பேர் எப்படி இருந்தாங்கன்னு.
ஆமா. அந்த ஒரு ட்ரையோ கேங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அவங்க 3 பேரும் இப்ப இல்ல, பட் ஸ்டில் நமக்கு அதை பாக்குறப்ப நம்ம அதை சிரிச்சுட்டே தான் பாத்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா
அந்த மாதிரி ஒரு எக்ஸாக்ட்லி.
ஆமா, ஸ்கூல் பசங்க மாதிரி விளையாடிட்டு. ஆமா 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 ஆமா.
அந்த ஏஜும் அவங்களுக்கு அதிகமாயிருச்சு. பட் அந்த செல்லமா சிவாஜி சார் அடிக்கிறதா இருக்கட்டும், it was Very cute.
CM போய் முத்தம் கேட்கறதுல இப்பெல்லாம் நினைச்சு யாராவது பண்ண முடியுமா அந்த மாதிரி?
ஆமா. இல்ல. எஸ், அவங்க பாண்ட் பத்தி நீங்க அட்மையர் பண்ற விஷயங்கள்னா என்ன?
நான் அதெல்லாம் நான் அப்பாவை அட்மையர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சூப்பர் ஹீரோஸ்.
ம்.
அது ரெண்டு பேரும் அந்த ஹாப்பியா வச்சுட்டு ஒரு வில்லனா இருந்திருக்காரு, like without being close to எனிபடின்னு அது ஒரு கலைங்க.
ம். எஸ்.
ஏன்னா அப்போ ரெண்டு ஹீரோஸும் டாப்ல இருந்திருக்காருன்னா ரெண்டு பேருக்கும் நம்பியார் தேவை.
ம்.
அப்பதான் படம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறப்பா ஓடும்னு.
ஆமா.
ஸோ அந்த ஒரு பேலன்சிங் ஆக்ட் அப்பா எப்படி மெயின்டைன் பண்ணான்னு தெரியல. ஸோ அது ஆக்சுவலா நான் அதுல நம்பியார் சாமி தான் பாராட்டணும், டு மெயின்டைன் the diplomatic ஆக்ட்னு சொல்லலாம்.
ம். எஸ், நீங்க சொன்ன மாதிரி அதாவது வில்லன்னா அவர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஹீரோக்கு வில்லன் எந்த அளவுக்கு ஈக்குவலா டஃபா தெரியுறாங்களோ அப்பதான் படம் வந்து ஜெயிக்க முடியும்.
ஆமா
ஹீரோவே ஜெயிச்சிட்டு இருந்தாலும் படம் வந்து பாக்குறப்ப ஓகே இவர் தான் ஜெயிச்சிருவாரே நமக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துரும்.
ஆமா.
வில்லன் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆள். நீங்க வந்து ஸ்கிரீன்ல பாத்துட்டு ஒரு மாதிரி பயந்தது இருக்கா? பயந்ததுன்றத தாண்டி என்ன இப்படி நடிக்கிறாரு, நமக்கே பாக்குறதுக்கு ரொம்ப வில்லனா தெரியுறாரு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்களா?
அது ஒரு படம் இருக்கு, நெஞ்சம் மறப்பதில்லைன்னு.
ம்.
அது படம் எடுத்தது தமிழகத்தின் கிரேட்டஸ்ட் டைரக்டர் ஸ்ரீதர்.
ஐயா, நவரச டைரக்டர்.
அது ஆமா, அது ரீஇன்கார்னேஷன் பத்தி.
ஓகே.
அவரு மேக்கப் போறதுக்கே ஒரு 4-5 ஹவர் ஆச்சு.
ம்.
அண்ட் வயசான கேரக்டர், 110 வயசா என்னமோ அதுல ஒரு சிரிஸ் இருப்பாரு.
ம்.
அது ஜஸ்ட் அன் அமேசிங் பெர்ஃபார்மன்ஸ். அந்த இதை பாத்தீங்கன்னா, ஏன்னா பேய் படம், அது பார்க்கும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் அந்த டைம்ல எனக்கு பயம் தோணுச்சு, ஐயோ இது நிஜமாவே அப்பா தானான்னு.
சோ அந்த மாதிரி பயந்த விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய.
ஆமா, அது மட்டும் தான். வேற படம் எல்லாம் பார்க்கும்போது தெரியும், லைக் மற்ற படம் எல்லாம் பார்க்கும்போது சரி, like this is regular villain தான். அது ரொம்ப வித்தியாசமான படம்.
ம்.
அந்த ரீஇன்கார்னேஷன் பேய் பத்தி அது பண்ணது ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ். எதிர்பார்த்த மாதிரி அது ஓடல தவிர, பட் இப்ப கூட ஒரு தமிழகத்துல ஒரு கல்ட் கிளாசிக்னு சொல்லலாம். அந்த படம் ஆக்சுவலா சத்யராஜ் அங்கிள பண்ண சொன்னாங்க.
ம்.
அவர் கேட்டார் இந்த மாதிரி செல்வராகவன் சார் தான் டைரக்டர் பண்ண மாதிரி. அண்ட் சத்யராஜ் அங்கிள் சொன்னாங்க, நான் தயவு செய்து என்னை கேட்காதீங்க, என்னை கம்பேரிசன் பண்ணியே என்னை சாவடிச்சிருவாங்க <laughs> நம்பியார் சார்.
ம். ஆமா.
நெஞ்ச மறப்பதில்லைன்னா நம்பியார் தான், தயவு செய்து எனக்கு கேட்டுறாதீங்கன்னு ரொம்ப ஜோக்கா சத்யராஜ் அங்கிள் சொன்னாங்க. ஸோ ஒரு கிளாசிக் படம் அது.
கண்டிப்பா. 11 கெட்டப்ஸ்லாம் வந்து ஒரே படத்துல எல்லாம் நடிச்சிருக்காரு.
திகம்பர சாமியார்ல.
எஸ்.
ஆமா, that's the most number of roles தமிழகத்துல. The most number இப்போ the great, ஆமா, உலகநாயகன் அவர்கள் தசாவதாரத்துல 10 ரோல்ஸ் பண்ணாங்க.
ah. தசாவதாரம் இருக்கு. பட்
அப்புறம் சிவாஜி சார் ஒரு படத்துல 9 ரோல்ஸ் பண்ணாங்க.
ம்.
11 ரோல்ஸ் பண்ண ஒரே ஒரு ஆக்டர் is Nambiar Sami and Digambara Sami.
கண்டிப்பா. Okay. அதாவது இப்ப வில்லன் கேரக்டர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கேரக்டரா பண்ணா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கும் மக்கள் கிட்ட. பட் இவர் என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. Because நடிப்பு வந்து அந்த அளவுக்கு இவர் உறுதியா கொடுத்திருக்காரு மக்களுக்கு. அப்படி இருக்கப்ப அந்த வில்லனை தாண்டி மத்த படங்கள் இருக்கும் இல்லையா, அதுல நீங்க ரொம்ப ரசிச்சதுன்னா என்னவா இருக்கும்?
தூணிட்டு போச்சுன்னு சொன்னாங்க.
ஆ.
ஆமா, ஏன்னா அந்த படம் பார்க்கும்போது நானே நம்பல, இது அப்பா தானா, லைக் எப்படி இந்த மாதிரி இவ்வளோ ஹார்ட் கோர் வில்லனா இருந்து இந்த மாதிரி ஒரு நல்ல வேஷம் பண்ணியிருக்காரு. அந்த படம் அந்த வாய்ப்பு வந்த போய் அவர் சொன்னார் பாக்யராஜ் கிட்ட, இந்த மாதிரி தயவு செய்து என்னை கேட்காதீங்க, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
பாக்யராஜ் சார் ஜீனியஸ். அவர் சொன்னா, இல்ல ப்ளீஸ் இந்த ஸ்டோரியை கேளுங்க, நான் பண்றேன், அதை பண்ணி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க ப்ரிவியூ பாருங்க, பார்த்து நீங்களே சொல்லுங்க.
ம்.
ஸோ எல்லாரும் அந்த ப்ரிவியூ பார்த்தோம்.
ம்.
அப்போ அந்த படம் பார்க்கும்போது நான் நினைச்சேன், லைக் பாக்யராஜ் அண்ணன் is just complete genius, complete genius.
Legend. S.
அந்த படம் பார்க்கும்போது தான் you realise, அதான் இது சத்தியமா இது நம்பியார் சாமியா அந்த மாதிரி தான். நானும் அம்மா எல்லாம் பார்க்கும்போது யோசிச்சோம், லைக் அப்படியே ஒரு 360 டிகிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 20 இயர்ஸ் பண்ணது எல்லாமே ஒரு கேரக்டர் வேஷமா, மூவேந்தரா இருக்கட்டும், நிறைய படங்கள்ல அது பூவை உனக்காக எல்லாமே அந்த அந்த இதுல தான் கொண்டு போனாங்க.
ம். ஆமா. எஸ், பூவே உனக்காக அது மறக்கவே முடியாது யாருனாலையுமே. நாகேஷ் சார் ஒரு பக்கம், நம்பியார் சார் ஒரு பக்கம்.
ஆமா ஆமா
பட் ரெண்டு பேரையுமே யார பாக்குறது யார விடுறதுன்னு தெரியாம அப்படியே போட்டி போட்டு ரசிக்க வச்சுட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அண்ட் ஆமா.
பொள்ளாச்சியில ஷூட்டிங் அந்த டைம்ல நான் போயிருந்தேன். நாகேஷ் மாமாவும் அப்பாவும் ஒரு ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரீயூனியன் மாதிரி அந்த படம்.
ம்.
ரெண்டு பேரும் ஜாலியா நடிச்சு, அந்த சீன் ஸ்டீலிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, எல்லா சீன்ஸும் இவங்க ரெண்டு பேரும் திருடிட்டு கடைசியில ஒரு டான்ஸும் இருக்கு அவங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
ஸோ லவ்லி, ரொம்ப ரொம்ப சார்மிங் படம் அண்ட் சூப்பர் ஹிட்டும் இருக்கு. அது நீங்க சொல்லவே தேவையில்ல பூ எனக்காக.
அண்ட் இப்ப வந்து வில்லன் அப்படின்றப்ப நிறைய இந்த ரிஸ்கியான ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி இருக்கும். சோ அதுல வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காரு, இந்த அளவுக்கு ரிஸ்க் எல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு?
ஆமா, அது இப்போ டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டன்ட்ஸ் அவ்வளோ ரிஸ்கி இல்லைன்னு என்னோட தாழ்மையான அபிப்பிராயத்துல. என்ன ரொம்ப சேஃப்டி இருக்கு.
ம். ம்.
அப்புறம் like stunt masters are absolutely great. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் அண்ட் நம்பியாருக்கு ஆக்சுவலாக ஸ்வோர்ட் ஃபைட்டிங் தெரியும்.
ஓகே.
ஸ்வோர்ட் ஃபைட்டிங் பண்ணும்போது அவங்க ஆக்சுவல் சோர்ட்ஸோட தான் ஃபைட் பண்ணுவாங்க. ஒரு வாட்டி கட்டும் இருக்கு, அவர் கையில சோடு இங்க போயிட்டு இங்கிருந்து வந்திருக்கு.
ம்.
ஸோ ஒரு மாசம் கையை தூக்க முடியல அப்பால.
ஓகே.
அண்ட் இன்னொரு வாட்டி அவருக்கு கத்தியால குத்தும் போது எம்ஜிஆர் சாருக்கு கண்ணுக்கிட்ட போய் இப்படியே சீவிருச்சு, ஃபுல் பிளட் எம்ஜிஆர் சாருக்கு.
ம். ஓகே. ம்.
Again shooting stop for 2 months.
ம்.
So அந்த லெவலுக்கு அடிபட்டுருக்குன்னா யோசிச்சு பாருங்க எந்த மாதிரி ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆக்ஷன் சொல்ல முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க, சரி எப்படி பண்ண போறோம்னு. அப்புறம் எம்ஜிஆர் சார் சொல்லி, இல்லை நான் ஃபர்ஸ்ட் இப்படி வருவேன், நீ பிளாக் பண்ணு.
ம்.
ஸோ அவங்களே இது பண்ணிட்டு they used to take it from there. So amazing. அந்த டைம்ல the fighting almost real ஃபைட்டிங்னு சொல்லலாம்.
எஸ், ரியல் ஃபைட்டிங் நிறைய ரிஹர்சல்ஸ் எல்லாம் போனாதான் இந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
யா.
படிலாம் ஏறி கத்தி கத்திட்டு சண்டை போடுறது வெரி வெரி டிஃபிகல்ட்ங்க.
ஆமா.
அதனால அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படம் பாருங்க நீங்க, you will see the greatness of the fight choreography also.
Yes, and அவருக்கும் சபரிமலை அங்க இருக்க பாண்டிங் வந்து அதுவுமே ரொம்ப ஸ்பெஷல். அதாவது எப்பயுமே அங்க அவருக்கு ஒரு ஸ்பெஷலான கனெக்ஷன் இருந்திருக்கு. சோ அத பத்தி ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஆமா, அவரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மலைக்கு போன வருஷம் 1942, 1942ல போன போது கிட்டத்தட்ட ஒரு 22 இயர்ஸ் இருக்கும்.
ம். ம்.
அண்ட் அந்த டைம்ல அவர் ட்ராமாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அவரோட ஆசான் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளைன்னு சொன்ன அந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கு, நீ என் கூட வா, ஒரு 2-3 டேஸ் போயிட்டு வரலான்னு.
ம்.
அந்த காலத்துல நீங்க நினைச்சீங்கன்னா கேரளா சபரிமலைலாம் அப்சல்யூட் ஜங்கிள்ங்க, பியூர் ஃபாரஸ்ட், ஒண்ணுமே இல்லைங்க.
ஓகே.
நீங்க போறதுக்கு நடந்து போறதுக்கே ஒரு 2-3 டேஸ் ஆகும்.
ம்.
அங்க போய் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் மாதிரி அவருக்கு தோணிச்சு.
ம்.
அண்ட் அங்க இருந்தா 2-3 டேஸ் இருந்தாரு. அப்புறம் கேட்டாரு நவாப் சார் கிட்ட கேட்ட மாதிரி இன்னொரு 2-3 டேஸ் இருக்கலாமா? சரி, இல்ல நீ டிராமா போயிட்டு இருக்குப்பா, உன் வேலை தான் கடமை தான் ஃபர்ஸ்ட், நீங்க வா, நீ எப்போ வேணாலும் you can, நீ மாலை போட்டு எப்போ வேணாலும் வரலான்னு.
ம். ம்.
ஸோ 1942ல அவர் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் இயர், அங்கிருந்து 2003 61 வருஷம் போனார் கண்டினியூஸா.
ஓகே.
அந்த 61 வருஷத்துல ஒரு வருஷத்துல ஒரு 5 வாட்டி போயிருப்பான்னு யோசிச்சீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 305 டைம்ஸ் போயிருக்காரு மலை.
Okay.
So amazing. அந்த கனெக்ஷன் எப்பவுமே இருந்திருக்கு. இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா நம்பியார் சாமின்னு தான் கூப்பிட்டாங்க, because அந்த சபரிமலை கனெக்ஷன்னால.
யா, அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல கூட பார்க்க முடிஞ்சது, அவர் எந்த அளவுக்கு அவர் ஆன்மீகமா சபரிமலையோட இந்த கனெக்ஷன்ல இருந்ததுனால அவர் அந்த டெத் டைம்ல கூட அந்த சீசன்ல தான் ஏற்பட்டுச்சு அப்படின்றது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சோ
அந்த மாலை போடும்போது தான் அவர் இறந்தாரு. அண்ட் அந்த டைம்ல இருக்க ஞாபகம் இருக்கு, லாட் ஆஃப் இந்த சாமிஜி எல்லாரும் வந்து மாலையை கழட்டி அவர் கொண்டு போகும்போது ஆக்சுவலா எல்லாமே சாமி ஐயப்போன்னு பாடிட்டு தான் கொண்டு, கிரிமட்டோரியம் பாடிட்டு தான் கொண்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சென்ட் ஆஃப் நிஜமாவே அவர் ஐயப்பனோட ஃபேவரட் சன்னுக்கு தான் கிடைக்கும்னு சொல்ல முடியுங்க.
ஓகே.
அந்த மாதிரி அவ்வளோ இதாக இருந்தது. ஒரு வெரி சேட் பட் எட் ஒரு டச்சிங் ஆஸ்பெக்ட் ஆஃப் his டெத்துன்னு சொல்லலாம்.
S, கண்டிப்பா அந்த ஒரு சன் அப்படின்ற எக்ஸாக்ட் வேர்ட் அதுதான் யோசிக்க முடியுது.
ஆமாங்க ஆமாங்க. அந்த மாதிரி அமையிறது it's very fortunate திங்னு சொல்லலாம்.
நிறைய ஹியூமரஸான சைட்ஸ் இருந்தாலுமே இந்த ஒரு விஷயம் அவரை பார்த்தா ஒரு ஸ்ட்ரிக்டா இதுல மட்டும் நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற விஷயங்கள்லாம் என்ன?
விரதங்க, சபரிமலை விரதம்.
ம்.
அது அந்த புக்குக்காக, என்னோட புக்குக்காக நான் Ambareesh sir is super star of Karnataka film, அவரை ஒரு பேட்டி எடுத்தேன்.
ம். ம்.
அதுதான் அம்பரீஷ் சாரோட லாஸ்ட் இன்டர்வியூ.
ஓகே.
நான் எப்படிதான் அவரை மீட் பண்ணோம்னு யோசிச்சு அப்புறம் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட் சிவராம் சார், அவர் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் கன்னடத்தில், அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
ம்.
நான் ஃபோன் பண்ணேன். இப்போ தமிழ்நாடு கர்நாடகா ஏரியால நிறைய பிரச்சனைகள் ஓடுது.
ம்.
நான் ஃபோன் பண்ணி அம்பரீஷ் சார் தான் ஃபோன் எடுத்தாரு. சொன்னேன், நமஸ்காரம் சார், நான் ಹೆಸರು ದೀಪಕ್ ಅಂತ, நான் தமிழ்லயே பேசுவேன், ஏன்பா கஷ்டப்படுறேன், ஏன்னா நான் பெங்களூர் படிச்சேன்னா எனக்கு கன்னடம் தெரியும்.
ம். ஆ. ஓகே.
அவர் போய் மீட் பண்ணும்போது சொன்னாரு, நான் ஒரு 2 இயர்ஸ் வந்தேன் நான் மலைக்கு, and I really love that time.
ம். ம்.
அவங்க அப்பா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்ப்பா, நான் தம் பேக்கெட் நீங்க வச்சிருப்பேன். ஒரு வாட்டி நான் பாத்ரூம்ல உட்காடுறேன் தம் அடிக்கும் போது, அவரும் நம்பியார் சாமி ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமாரும் வராங்க.
ஓகே.
ரெண்டு பேரும் தட்டுறாங்க கதவுல, ஓபன் பண்றான்னு.
ம். ஆ. ஆ.
பயந்துட்டேன், ஐயோ தம்மு வச்சிருக்கோமே, நம்பியார் சாமி பிடிச்ச கழுத்து புடிச்சி தள்ளிட்டு he'll push us out of this பிளேஸ்ன்னு.
ம்.
அப்புறம் இந்த சைட்ல இன்னொரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க.
ம்.
அப்படியே தம் எடுத்து இப்படி போட்டு அந்த ஆளு கையில வச்சுட்டாரு.
ம்.
அப்புறம் ஓபன் பண்ணி அம்பரீஷ் சார் வெளியே வரும்போது கேட்டேன், என்ன நம்பியார் சாமி ராஜ்குமார் சாமி ஏன் வரீங்க, என் மேல நம்பிக்கை இல்லையான்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப is very very விரதம்னா கரெக்டா பார்க்கணும், இல்லைன்னா வராதீங்க, இல்லைன்னா மலைக்கு போகாதீங்க, எதுக்கு அதோட பயனே கிடைக்காதீங்க.
<laughs> ஓகே. எஸ்.
விரதம் பார்க்கறதா இருந்தா பியூரா ஸ்ட்ரிக்டா பார்க்கணும்.
ம்.
அவருக்கு ஈஸிங்க, ஏன்னா வருஷம் பூரா விரதத்தை தான் இருக்காரு, அவ்வளவு பியூர் பெர்ஃபெக்ட் ஹேபிட்ஸ்.
ஆமா.
நமக்குலாம் it's very ஹார்டுங்க அது ஃபாலோ பண்றது.
எஸ். அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும். பட் நல்ல விஷயத்துக்கான ஸ்ட்ரிக்ட்னஸா தான் இருந்திருக்கு.
ஐயோ ஆமா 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 ஆமா.
Nice. Yes sir. So அவருடைய இந்த ஒரு ஜேர்னில அதிகமா வில்லனா வந்து எம்ஜிஆர் சார் கூட தான் நடிச்சிருக்காரு அப்படின்றப்ப அவங்களோட சிவாஜி ரெண்டு பேர் கூடயுமே.
சிவாஜி சார் ஆக்சுவலா மோர் ஃபிலிம்ஸ் சிவாஜி. ஆமா, more films Sivaji. But மறக்க முடியாத சீன்ஸ் இந்த படம்னு பாத்தீங்கன்னா வித்
okay. அந்த மோர் வில்லனியஸா இருந்தது வந்து எம்ஜிஆர் சார் கூட.
ஆமா.
பட் ரியல் லைஃப்ல அவங்களோட பாண்ட் எந்த அளவுக்கு கியூட்டா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு அழகா இருக்கும்.
ஐயோ ரொம்ப
லைக் ரெண்டு பேரும் மாறி மாறி விட்டு கொடுக்கறது, அந்த ஒரு ஒருத்தருக்காக இன்னொருத்தர் நிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தாங்க இருந்தாங்க.
ஓகே.
அண்ட் கடைசி வரைக்கும் அவங்க பேசும்போது யோ யோன்னு தான் சொல்லிப்பாங்க, எம்ஜிஆர் நாராயணான்னு இல்லை, யோ யோ அந்த மாதிரி.
ம். ம்.
அண்ட் ஒரு டைம்ல அவங்க எம்ஜிஆர் சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், அவங்க அந்த டைம்ல தமிழ் இண்டஸ்ட்ரி கோயம்புத்தூர்ல இருந்திருக்கு.
ம். ம்.
எம்ஜிஆர் சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அவங்க, I think அவங்க பேர் அம்மு, அவங்க டிபியால she was dying.
Okay.
And நிறைய செலவு பண்ணார் எம்ஜிஆர் சார் அந்த டைம்ல ஏர்லி 1950ஸ்ல.
ம்.
அப்போ அப்பா சொன்ன இந்த மாதிரி ராமச்சந்திரா, நீ இவ்வளோ ஸ்பெண்ட் பண்றியே, நீ வந்து என் கூடயே தங்கு, என் வீட்டுல தங்கு, ஒரு 2-3 இயர்ஸ் தங்கு, உனக்கு அந்த சேமிப்பாவது இருக்கும்னு.
ம். ம்.
ஸோ 2-3 இயர்ஸ் MGR sir அம்மாவும் அப்பா கூட தான் இருந்திருக்காங்க. அண்ட் அப்புறம் his first wife passed away.
ஓகே.
அந்த பாண்டு தாங்க, ஒரு அண்ணன் தம்பி பாண்டுனால அவர் எவ்வளவு பெரிய பாரத் ரத்னா சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் சரி, நம்பியார் என் தம்பி.
ம். ம்.
அப்பா பார்க்கும்போது சரி இது என் அண்ணன், எவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள சண்டை இருந்தாலும் அம்மா அவங்க அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டாங்க, எம்ஜிஆர் சார் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ அந்த லெவலுக்கு டைட் பாண்ட். அண்ட் சிவாஜி சார் கூட ஒரு ஈக்குவலின்னு சொல்லலாம்.
ம்.
பட் எம்ஜிஆர் சார் இந்த because of these circumstances அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு க்ளோஸ், ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ன்னு சொன்னாங்க.
எமோஷனலி கனெக்டட்.
கடைசி வரைக்கும் அவர் சிஎம் ஆன பிறகும் நான் ஊட்டி போகும்போது சொல்ல, சரி தீபக் வா, நான் தமிழகத்துக்கு போறேன், போய் ஒரு ரவுண்ட் கார்ட்ஸ் விளையாட்டு அங்கே உட்காந்து உட்காருவாங்க, ரெண்டு பேரும் கார்ட்ஸ் விளையாடுவாங்க.
ஓகே. ம். ம்.
அண்ட் கார்ட்ஸ் கற்றுக் கொடுத்ததே எம்ஜிஆர் சார் தான் அப்பா கிட்ட. ஏன்னா ஷூட்டிங் அந்த செட் இந்த டேக்ஸுக்கு மத்தியில எம்ஜிஆர் சார் கார்ட்ஸ் விளையாடுவாரு.
ஓகே. ம்.
ஸோ அப்படி பேக்ல வந்து அப்பா இப்படி நிற்பாரு. ஸோ கடைசியில் சொன்ன எம்ஜிஆர் இந்த மாதிரி, ஒண்ணு நீ கார்ட்ஸ் விளையாட கத்துக்கோ, இல்லை இந்த மாதிரி வந்து நிக்காது, ரொம்ப கடுப்பா இருக்குன்னு.
ம். ஆ.
ஸோ அது கத்து கொடுத்த ஒரு நல்ல நல்ல ஹேபிட்னு சொல்லலாம் ரம்மி ஆடுறது.
<laughs> அந்த ஒரு எல்லா டைமும் அந்த லவ்லினஸ் இல்லாம கொஞ்சம் அந்த ஒரு விளையாட்டுத்தனம், வம்பிழுக்கிறது இந்த மாதிரி அதிகமா பார்க்க முடியுது இல்லையா அவங்க கிட்ட?
அவங்க சீரியஸ் ஃபைட்ஸே இருக்குங்க. ஒரு அண்ணன் தம்பி எவ்வளவு சீரியஸ் ஃபைட்ஸ்.
அப்படி.
இப்போ ulagam sutrum valiban ஷூட்டிங் முடியும் போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எம்ஜிஆர் சார் அப்பா கிட்ட பேசல.
ம். ஓகே.
என்னமோ ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு.
ம்.
அப்பா ஒன்னும் சொல்ல மாட்டாரு.
ம்.
எம்ஜிஆருக்கு தான் சரி, மேபி ஒரு சிவாஜி சார் கூட ஒரு ஹிட் கொடுத்தியா, இல்ல ஜெமினி மாமா கூட ஒரு ஹிட் கொடுத்தியா, ஒரு 1 இயர் பேசவே இல்லை.
ம். ம்.
கடைசியில அந்த படம் எல்லாம் எடுத்து முடிஞ்ச பிறகு வந்து சொன்ன மாதிரி வந்து ப்ரிவியூ பாருன்னு.
ம்.
அப்ப சொன்ன ஒரு வருஷம் நீ என்கிட்ட பேசல, என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு வந்து வந்து ப்ரிவியூ பாரு, சரி வந்து நான் தம்பி தானே வந்து பார்க்கணும்னு.
ஆ.
பார்த்த பிறகு எம்ஜிஆர் சார் சொல்லியிருக்க அந்த மாதிரி லைக் படம் எப்படி இருக்கு, படம் சூப்பரா இருக்கு, உங்க படம் தானே, ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு, ஆனா நீங்க கிட்டத்தட்ட 27,000 ஃபீட் எடுத்திருக்கீங்களே, எப்படி எடிட் பண்ணுவீங்க, எடிட்டில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போறேன்.
ம். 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 ம்.
அப்போ என்னப்பா எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா நீ இல்லையே, அதான் நீ தான் என்கிட்ட பேசுதே இல்லையா, ஒரு வருஷமா நீ பேசல, மூஞ்சி உம்முன்னு தூக்கிட்டு வச்சிருக்க, நீ பேசல, இப்போ வந்து எப்படி நடிக்க சொல்ற? இல்ல இது ஏன் படம் தான், எம்ஜிஆர் சொல்ற ஏன் படம் தான், ஒரு 3 months ஒரு புத்த பிக்ஷு கேரக்டர் நீ பண்ணணும்னு.
ம். ம்.
ஸோ அப்பா நினைச்சாரு, சரி ஓஹோ இது கேரக்டருக்காகவா, சரி நானும் கொஞ்சம் இது சாவி கொடுக்குறேன்னு, சரி எனக்கு ஒரு 6 months கொடு, நான் வெஜிடேரியன், நான் பாடி பில்டர், நான் பாடி நல்லா தேர்த்துக்கிட்டு வரேன், அது நீ வெயிட் பண்றியான்னு.
ம். ம்.
எம்ஜிஆர் சொன்னா சரி ஓகே நான் வெயிட் பண்ணேன், நோ ப்ராப்ளம்னு. ஸோ அந்த மாதிரி ஃபைட்ஸ் இருந்தா கூடயும் கடைசியில் அங்கே ரெண்டு பேரும் ஒன்னா.
உரிமையா அதான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அந்த படம் உலகம் சுற்றுமானு சொல்லவே தேவையில்லை. இப்போ கூடயும் it's like நிறைய பேர் அது ரசிச்சு பார்க்குற ஒரு படம்னு சொல்லலாம்.
ம். அந்த மேனரிசம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதெல்லாம் ஆ.
அதே மீம்ஸ் அந்த கையை முறுக்குது எல்லாமே ஒரு ஆமா ஆமா ஆமா.
நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா அதெல்லாம்?
இல்ல அந்த மரியாதைலாம் நான் ட்ரை பண்ணல. காலேஜ் கல்ச்சுரல்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடிச்சு காட்டு, நடிச்சு காட்டு, இந்த மரியாதைலாம் நடிச்சு காட்டுமா.
அது நிறைய பேர் கேட்பாங்களா சார்? ஏன்னா அவங்க ஞாபகம் வச்சுட்டே உங்ககிட்ட நிறைய பேர் பேசுவாங்க. அத வச்சு உங்ககிட்ட அந்த வார்த்தைகள் சொன்னாங்களே, வில்லனோட பேரன் அந்த மாதிரி சொன்னதா இருக்கட்டும்.
ஆமா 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 ஆமா,
அதே மாதிரி கொஞ்சம் பயம், ஓ அவரோட பேரனா அப்படின்றதும் இருக்கும்ல.
பயம் இல்லை, மரியாதைன்னு சொல்லலாம்.
மரியாதை தான். அகைன்.
ஏன்னா அது எல்லாத்தையும் Nambiar is a great man in real life, he is not a bad person.
Yes.
And இந்த மாதிரி சரி மேனரிசம்ஸ் இல்லைனாலும் சில பேர் சொல்லுவாங்க, பார்த்தா ஆக்சுவலா நம்பியார் சார் மாதிரி தான் இருக்கும் ஃபேஸ்ன்னு. சரி ஓகேங்க, அது ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க.
அது சொல்றது எப்படி இருக்கும்?
சரி வில்லன் மாதிரி இருக்கேன்னு சொல்றீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க கேட்கறதுக்கு, அது போதுங்க.
ஓகே. அண்ட் நீங்க வந்து அந்த நடிப்பு ஆசை உங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா?
இல்லைங்க,
அவரை மாதிரி இல்லைன்னா கூட நம்ம வந்து ஆன் ஸ்கிரீன்.
ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் எல்லாருக்கும், அந்த கியூரியாசிட்டி இருக்கும், சரி ஸ்க்ரீன்ல வந்தா எப்படி இருக்கும்னு.
ஓகே.
ஆக்சுவலா ஒரு 2 years back Indian national ட்ரையத்லான்ல compete பண்ணும்போது ஒரு ஆள் கேட்டார், இந்த மாதிரி ஒரு படம் பண்றேன், டு you mind acting? ஒரு சின்ன வில்லன் ரோல் பண்ண சிங்கப்பெண்ணேன்னு.
ம்.
அது வந்துச்சு, அது ஓடிச்சு and it's gone. So அந்த மாதிரி அது ஒரு கரியர் ஆக்கணும்னு நான் யோசிக்கவே இல்லை.
ஓகே.
வந்தா வெல் அண்ட் குட், இல்லைனாலும் பரவாயில்ல, I manage and go my own way.
Okay. And இப்ப அவர் கூட இருந்த மெமரிஸ்ல நீங்க அதிகமா செரிஷ் பண்ற விஷயங்கள்லாம் என்ன? அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் கூட இருக்கலாம். இப்ப இந்த இடத்துல கூட அவர் இதை டிசைன் பண்ணிருக்காரு, இது எனக்கு மாத்தவே மனசு இல்ல, எவ்வளவு பழசா இருந்தாலும் நான் இதை வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சது?
அவரோட கிரேட்டஸ்ட் மெமரின்னு கேட்டிங்கன்னா அவர் கூட டென்னிஸ் விளையாடணும்.
ம்.
ஆமாம், அவர் அப்போ அந்த டைம்ல அவருக்கு 70 வயசு இருக்கும்.
ஓகே.
ஈவினிங் அவர் ஷூட்டிங் முடிச்சு வரும்போது நம்ம டென்னிஸ் விளையாடுவோம்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு 2 or 3 sets, best of 2, best of 3, and நல்லா விளையாடுவார்.
ம்.
அவர் பேட்மிண்டன் விளையாட தெரிஞ்சவர்.
ஓகே.
அண்ட் அந்த அந்த விளையாடும்போது ஒரு டைம்ல தான் ஒரு வாட்ச்மேன் வந்து சொன்ன மாதிரி யாரோ கேட்ல நிற்கிறாங்க உங்களுக்கு கேட்டு கேட்டாங்க, யாரு?
ம்.
பாக்யராஜ் நிற்கிறாரு. பாக்யராஜா? சரி நிக்க சொல்லு. சரி ஐயோ, என்னப்பா பாக்யராஜ் நிக்க சொல்லுன்னு சொல்றீங்க?
ஆ.
இல்லை இப்போ பேரப்பிள்ளை டென்னிஸ் விளையாடுறேன், கொஞ்சம் 5 மினிட்ஸ் இருக்க சொல்லுன்னு.
ம்.
அப்புறம் போய் என்ன என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு கேட்டபோது அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் படம் எடுக்கிறேன், தூரல் நின்று போச்சு, அதனால ஒரு ஸ்டோரி நரேஷனுக்காக வந்திருக்கேன், நல்ல நல்ல வேஷங்க உங்க அப்பா சொன்னா நீங்க டீ குடிச்சிட்டு அப்படியே வந்த வழியே கிளம்புங்க, நம்ம தமிழக மக்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ரெஸ்ட் is ஹிஸ்டரிங்க. Our convince பண்ணி அந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் ஆகி, ஸோ அந்த டென்னிஸ் விளையாடின ஞாபகம் தான் ரொம்ப ரொம்ப செரிஷ் பண்ண.
ஆ.
ரொம்ப கம்பெனிடுங்க, விட்டே கொடுக்க மாட்டாரு, விட்டே கொடுக்க மாட்டாரு.
அப்படியா? இல்ல நான் இப்பெல்லாம் வந்து நம்ம தாத்தா இல்ல அப்பா விளையாடுறப்ப சரி ஓகே ஜெயிச்சுக்கிட்டோம் அப்படின்னு.
ஐயோ அவரா, ஐயோயோ ஒரு வாட்டி குஸ்தி போட்டு அடி வாங்கினு அதுக்கப்புறம் அம்மாவே சொன்னாங்க, தீபக் மேல இன்னொரு பாட்டு நீங்க கையை வச்சீங்க இல்ல அடிச்சு போட்டாரு என்ன. அதுக்கப்புறம் நினைச்சேன் இந்த ஆள் கூட டென்னிஸே போதும்ப்பா.
ஓகே. ரெஸ்லிங் அதெல்லாம், ஆர்ம் ரெஸ்லிங் அதெல்லாம்.
ஆம்புலன்ஸ்ங்களா ஆக்சுவல் குஸ்திங்க ஒரு வாட்டி.
ஓகே.
ஆமா, அப்போ எனக்கு 25 வயசு, அவருக்கு 75 வயசு.
ஆ.
தூக்கி அப்படியே அடிச்சாரு இது பஸ்ஸைக்கு மேலேயே. அப்பா அது அம்மா தான், நல்ல வேளை அம்மா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டுங்க.
அதான் ஃபர்ஸ்ட் கேமா இல்ல ஃபர்ஸ்ட் லாஸ்ட்?
ஆமா ஆமா, அதுக்கு கூப்பிட்டாலும் எனக்கு கேட்காத மாதிரி, இது கேட்காத மாதிரி ஹலோ ராங் நம்பர்னு வைக்கணும்.
அதுக்கப்புறம் கூப்பிட்டு இருக்காரா, வரீங்களா சண்டைக்கு வரீங்களா?
அப்பா யோசி எப்படி இது அது சொன்னது மாதிரி நீ தரையில இந்த பொசிஷன் எடு, நான் அப்படியே உன்னை தூக்கி நான் குப்புறம் போடுவேன்னு, உன் ஷோல்டர் மேட்ல டச் ஆச்சுன்னா நீ தோத்தர். ஆக்சுவலா கிரீகோ ரோமன் ஸ்டைலே இதுதான்.
ஓகே.
நினைச்சேன் சரி அதாவது முடியுமா, 75 வயசாச்சு எனக்கு, 25 இயர்ஸ் நான் கராட்டேல எனக்கு தெரியும், இது தெரியும், ஜிம் எல்லாம் ஆமா ஆமா, அப்படியே கழுத்தை தூக்கி மேல போட்டாரு.
ஆ. கம் ஆன் அப்படின்னு.
நினைச்சேன் சரி இந்த ஹனுமானோட வால் பீமன் தூக்க சொல்லுவாங்க, அந்த அந்த ஸ்டோரி மாதிரி இருந்தது.
ம்.
லைக் அப்ப நல்ல வேளை அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி என் புள்ள மேல இன்னொரு வாட்டி கை வச்சீங்க அப்பா நல்ல வேலை.
<laughs>
அதுக்கப்புறம் டென்னிஸே போதும் நீங்க அந்த நெட்டுக்கு அந்த சைட்ல நில்லுங்க, இப்படியே விளையாடிக்கலாம், இனிமே குஸ்தி பாக்ஸிங் ஒண்ணுமே வேண்டாம் உங்களுக்கு.
சார் நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, இப்ப வீட்ல அம்மா அப்பா இல்லாதப்ப அண்ணன் தம்பிங்க எல்லாம் இப்படிதான் விளையாடுவாங்க, இந்த பில்லோ ஃபைட், இந்த வெஸ்லிங் அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
ஆக்சுவலி அந்த அளவுக்கு பாண்ட் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ஐயோ, அவருக்கு பொழுது போக்கலன்னா இந்த மாதிரி ஜிம்முக்கு வா, இது பண்ணு, வெயிட்ஸ் தூக்குவோம், குஸ்தி பண்ணுவோம்னு. 75-80 இயர்ஸ் வரைக்கும் அந்த மாதிரி இருந்திருக்காருங்க.
ஓகே.
நிஜமா இது பிசிக்கல் ஃப்ரீக்னு சொல்லலாம், ஸ்பெசிமன் ஆஃப் அந்த லெவலுக்கு அவர் பாடி வச்சிருந்தார்.
அப்பதான் அந்த ஃபைட்ஸ் எல்லாம் பண்றப்ப.
ஆமாங்க ஆமா. ஒரு வாட்டி அவரு ட்ரெயின்ல போறாரு, நம்ம என் டி ராமராவ் சார் கூட ஒரு 2 ஃபிலிம்ஸ் பண்ணிருக்காரு தெலுங்குல.
ம்.
போகும்போது அப்பா கேட்டுக்காரு என் டி ராமராவ் கிட்ட, இந்த மாதிரி என் டி ராமராவ் காரு, நான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க ஆந்திரால ஃபைட் சீன்ஸ் பண்ணும்போது நீங்க நிஜமாவே அடிப்பீங்கன்னு.
ம்.
அப்புறம் என்டிஆர், காது காது nambiar காது அட்ல காது, நான் உங்களை சாஃப்டா தான் அடிப்பேன்.
ஆ. ம்.
அப்ப அப்பா சொன்னார், நீங்க சாஃப்டா அடிங்க, அடி விழுந்தது உங்களுக்கு டபுள் அடி விழும்.
<gasps> வார்னிங். <laughs>
அப்படியே என்டிஆர் அதுக்கப்புறம் சரி இந்த ஆள் இனிமே சைனே பண்ணக்கூடாது, அந்த படத்தோட நிறுத்திட்டார் என்டிஆர்.
ம்.
ஸோ ஆமா, அவர் அடி அடிச்சா you can imagine how it will being.
Yeah! நிறைய விஷயங்கள் நீங்க பேசுறப்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது கேக்குறதுக்கு. அண்ட் அப்படியே இந்த பிளேஸ நீங்க சுத்தி காமிச்சீங்கன்னா, ஏன்னா அவரை பத்தின நிறைய போட்டோஸ்லாம் இங்க மெமரிஸா இருக்கு. சோ கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு.
சரிங்க, ஷூர் ஷூர், வாங்க வாங்க.
அப்படியே ஒரு ஹோம் டூர் மட்டும் போயிடலாமா? Thank you.
இது ஒரு one of the greatest cult classics in தமிழகம்னு சொல்லலாம், நெஞ்சம் மறப்பதில்லை.
Exactly.
அந்த இதுல அடுத்த போட நான் காட்ட போறது it's ஒன் ஆஃப் the, அது ரகசியம் இருக்கு, நான் சொல்றேன் வாங்க.
ம். ஏதோ சஸ்பென்ஸ்லாம் வச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
ஓகே.